கார்த்திகை மாதம் வந்துவிட்டதே, நீங்கள் விளக்கு ஏற்றத் தொடங்கிவிட்டீர்களா? இல்லை என்றால் விளக்கு ஏற்றத் தொடங்குங்கள். மங்களகரமான இந்த கார்த்திகை மாதத்தில் தினமும் மாலையில் வாசலின் இருபுறமும் அகல் விளக்கினை ஏற்றுவது மிக சிறப்பு. மாலை 5:30 மணி முதல் 6 மணிக்குள் இந்த விளக்கினை நாம் ஏற்ற வேண்டும். விளக்கு ஏற்றுவதற்கு முன் வாசலை சுத்தம் செய்து அழகாக மங்களகரமாக கோலம் போட வேண்டும். பின்பு பூஜை அறைக்கு சென்று பூஜை அறையில் உள்ள திரு விளக்கினை ஏற்றி மாலை வழிபாட்டை முடித்து பின்பு இரு அகல் தீபங்களை எடுத்து அதற்கும் மஞ்சள் குங்குமம் வைத்து பஞ்சதிரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி அதனை வாசலுக்கு எடுத்து வந்து வீட்டின் இருபுறமும் வைத்து விளக்கினை ஏற்ற வேண்டும். ஏற்றிய முகங்கள் கிழக்கு நோக்கியோ மேற்கு நோக்கியோ அல்லது வடக்கு நோக்கியோ இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக தெற்கு நோக்கி மட்டும் வைக்கக்கூடாது. இதுபோன்று மாலை வேளையில் தொடர்ச்சியாக நாம் விளக்குகளை ஏற்றி வரும் பொழுது அஷ்டலட்சுமிகளும் தீபலட்சுமியின் வடிவத்தில் வந்து நம் வீட்டில் அமர்ந்து அருள் மழை பொழிவார்கள்.